அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. மகாளய பட்சம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பித்ரு தோஷம் நீங்குவதற்கும் முன்னோர் சாபம் நீங்குவதற்கும் தினம்தோறும் செய்ய வேண்டிய எளிமையான சூட்சம முறைகளை நம்ம சேனல்ல தொடர்ந்து பதிவு செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகளில் சந்தேகம் இருந்தாலும் இந்த மகாலயபட்ச நாட்கள்ல ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஆவணி மாத பௌர்ணமிக்கு பிறகு வரும் பிரதமை திதி துவங்கி அமாவாசை வரையிலான பதினைந்து நாட்கள் மகாலயபட்சம்னு சொல்லப்படுது. இந்த நாட்கள் முன்னோர்களை வழிபட்டு அவர்களின் ஆசிகளை பெறக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டமாகவே கருதப்படுது. பித்ரு தோஷம் நீங்குவதற்கு இந்த பதினைந்து நாட்கள்ல நாம தர்ப்பணம் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பித்ருதோஷமும் நீங்கும், முன்னோர் சாபமும் நிச்சயமா நீங்கும். இந்த காலகட்டத்தில் தான் பித்ருலோகத்தில் இருக்கும் நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோகத்தில் இருந்து பூமிக்கு வருவதாக ஐதீகம். மகாலயபட்சத்தின் பதினைந்து நாட்களும் முன்னோர்களுக்கு திதி, தர்ப்பணம், சிரார்த்தம் செய்து வழிபடுவதற்கும் முன்னோர்களின் பெயரால் தானம் செய்து வழிபடுவதற்கும் ஏற்ற ஒரு சிறப்பான காலமாகவே நம்பப்படுது. வழக்கமாக அமாவாசைகள்ல நாம் யாருடைய பெயரை சொல்லி தர்ப்பணம் கொடுக்கிறோமோ அது அவர்களை மட்டுமே போய் சேரும். ஆனா மகாலய பட்சத்துல நாம் அளிக்கும் தர்ப்பணம் நம்முடைய முன்னோர்கள் அனைவரையும் சென்றும் சேரும் என்று சொல்லப்படுது. அதேபோல் இந்த காலகட்டத்தில் அளிக்கப்படும் தானங்களை நம்முடைய முன்னோர்களே நேரடியாக வந்து ஏற்று நமக்கு ஆசி வழங்குவதாகவும் ஐதீகம். இந்த நாட்கள்ல நாம முன்னோர்களுக்கு முறையான வழிபாடுகளை செய்யறதுனால பித்ரு தோஷம் நீங்குவது மட்டுமல்லாது செய்வினை மாந்திரீக கோளாறுகளுமே கூட சரியாகும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த நாட்கள்ல முன்னோர் வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். முன்னோர் வழிபாட்டால நமக்கு நம்ம குடும்பத்துல துன்பங்கள் நீங்கும், காரிய தடைகள் நீங்கும், பொருளாதார இழப்புகள் நீங்கும், சுபிக்ஷம் உண்டாகும். இந்த நாட்கள் எப்ப இருந்து ஆரம்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் இருக்கு. இந்த பதினஞ்சு நாட்களுமே அதி அற்புதமான நாட்கள். இந்த நாள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தனி சிறப்புகள் இருக்கு. இந்த பதினைந்து நாட்களுமே முக்கியமா நீங்க முதல்ல செய்ய வேண்டிய சூட்சமம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலைவாசல்ல இந்த பொருளை வைப்பதுதான். இதை வைப்பதனால முன்னோர்களின் முழு ஆசையும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறை சொம்புல தண்ணீர் வைக்கணும். ஒரு பாத்திரத்தை எடுத்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு நிறை சொம்புல சுத்தமான தண்ணீரை பிடிச்சு நிலைவாசலுடைய வலது புறத்துல காலை எழுந்ததும் வச்சிருங்க. வச்சு மனதார உங்க முன்னோர்களை நினைச்சு வேண்டிக்கோங்க. மறுநாள் காலை எழுந்ததும் அந்த தண்ணீர் எடுத்து ஏதாவது செடிகளுக்கு ஊற்றிட்டு திருப்பி ஃப்ரெஷ்ஷாக சுத்தமான தண்ணீரை வைங்க. இப்படி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றதுனால பார்த்தீங்க அப்படின்னா முன்னோர்களின் தாகம் எனும் கோபம் தணியக்கூடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், இந்த மகாலய பட்ச நாட்களில் நீங்கள் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இதிகாச கதைகள், புராண கதைகள், ஆன்மீக கதைகள், வாழ்க்கை நெறி கதைகள், தத்துவ கதைகள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், கேட்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா நம்முடைய எபிக் டாக்ஸ் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த சேனல் லிங்க் இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். அதிலும் குறிப்பாக இந்த மகாலய பட்சத்தில் செய்ய வேண்டிய ஒவ்வொரு விஷயமும் தொடர்ந்து வர இருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். உங் நீங்கள் முறையாக பித்ரு வழிபாடு செய்பவராக இருந்தால் ஓம் பித்ருக்களே நமகன்னு கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர, ஜெய் ஜெய் சங்கர. மகாபெரிவா திருவடி பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.